வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. அமலாக்கத்துறையிடம் ஏதோ மிகப்பெரிய தவறு இருக்கிறது, அமலாக்கத்துறை அரைவே காட்டுத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது என மோடி அரசு உச்சநீதிமன்றத்தில் பகீர் என்று ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறது. என்னங்க இடிக்கும் மோடிக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி திடீர்னு இப்படி ஒரு விஷயத்த சொல்றீங்களே அப்படின்னு ஆச்சரியத்தோட நீதிபதிகளே பார்த்துட்டு என்னங்க சொல்றீங்க, அமலாக்கத்துறைக்கும் மத்திய அரசுக்கும் இப்போ சம்பந்தம் இல்லையா, என்ன ப்ராப்பரா தெளிவா சொல்லுங்க அப்படின்னு நீதிபதிகள், உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான சீரியஸான விஷயமா இருக்கே அப்படின்னு மத்திய அரசினுடைய வழக்கறிஞரை பார்த்து கேட்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? அமலாக்கத்துறை நாங்க எதுவுமே சொல்லாம அவங்களா அவங்க இஷ்டத்துக்கு இந்த வழக்குல வேலை பார்த்துட்டாங்கன்னு மோடி அரசு ஏன் சொல்ல வேண்டும்? என்ன நடந்தது, என்ன வழக்கு? அமலாக்கத்துறை மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டிலும் கூட இல்லையா, அவங்களாவே செயல்படுகிறார்களா என்கிற கேள்வி எழத் தொடங்கி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் அந்த இரண்டு நீதிபதிகள் நேரம் கொடுத்திருக்கிறார்கள். உங்களுக்கு நான்கு நாட்கள் டைம், மூணு நாள் டைம், நீங்க முடிச்சுட்டு என்னன்னு பார்த்துட்டு வாங்க, நீதிமன்றத்துல ஒழுங்கா தெளிவா ஒரு பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் நடந்த பரபரப்பான விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. அமலாக்கத்துறை இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மோடியினுடைய ஆறாவது விரல் அப்படின்னு செல்லமா அழைக்கப்படக்கூடியது. எதிர்கட்சிகள் இருக்க ஊர்லெல்லாம் பாஞ்சி பாஞ்சி தாவி தாவி பிடிக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்தோம். பலரையும் அப்படி ரைடு விட்டாங்க. அவங்க போய் ஆளுங்கட்சியில் சேர்ந்தா வழக்கு ஆட்டோமேட்டிக்காக தூங்க போயிடும். இப்போ இந்த இடி மேலே தான் மோடி கவர்மெண்ட் பகீர்னு ஒரு குற்றச்சாட்டை கோர்ட்டில் போய் ரெண்டு நீதிபதிகள் அமர்வில் சொல்லியிருக்காங்க. லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு பார்க்குறோம். Something wrong in E D, E D கிட்ட ஏதோ தப்பு இருக்கு. யார் சொல்றது? அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல், மத்திய அரசினுடைய வழக்கறிஞர், துணை வழக்கறிஞராக இருக்கக்கூடிய additional solicitor general S V Raju disowns E D's affidavit. அமலாக்கத்துறை தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தை இல்ல இல்ல இது நாங்க ஏத்துக்க மாட்டோம், இது கவர்மெண்டோடதே கிடையாது, எங்க ஸ்டாண்ட் இது இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார்கள். Says it is filed without verification, யாரையும் கேட்காம அவங்களா போட்டுட்டாங்க. Serious matter says Supreme Court அப்படிங்கிறது தான் கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ கவர்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லையா, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு Justice Abhay S Oka அவர்கள் மற்றும் ஜஸ்டிஸ் உஜல் புயான் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு ஆச்சரியத்தோடு கேட்டு விட்டார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம கேஸனுடைய பேக்ரவுண்டை பார்ப்போம். ஜனவரி பதினேழு வழக்கு விசாரணைக்கு வருது. என்ன அப்படின்னா, இது ஆக்சுவலாக அந்த வழக்கு என்னன்னு நம்ம பார்த்துடலாம். சத்தீஸ்கர் மாநிலம் இப்போ சமீபத்தில் தான் கடந்த ஆண்டு நவம்பர் கடைசியில் தேர்தல், நவம்பரில் தேர்தல் நடந்தது, டிசம்பரில் எலெக்ஷன் என்னன்னாங்க, ஐந்து மாநில தேர்தல் ஒன்றா நடந்தது. சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தெலங்கானா, இப்போ இந்த இப்படி ஐந்து மாநிலங்களுக்கான அந்த தேர்தல் அந்த காலகட்டத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதில் பல விஷயங்கள் போச்சு வந்துச்சு. சத்தீஸ்கரில் அதுக்கு முன்பாக காங்கிரசினுடைய ஆட்சி இருந்தது, பூபேஷ் பாகல் தலைமையிலான அரசு இருந்தது. கடைசி காலகட்டத்தில் போய் பாஞ்சு பாஞ்சு பலரையும் பிடிச்சாங்க. டெல்லியில் எப்படி கெஜ்ரிவாலுக்கு அங்கே லிக்கர் பாலிசி, மதுபான கொள்கையில் ஊழல் அப்படின்னாங்களோ அந்த மாதிரி சத்தீஸ்கர்லேயும் ஒன்றை எடுத்துட்டு பலரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த சூழலில் கைதான ஒருவர் யார் அப்படின்னா அவர் தான் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர். அருண் பதி திரிபாதி அப்படிங்கிறவரை கைது பண்றாங்க. இந்த அருண்பதி திரிபாதி வழக்கில் தான் அவர் அதை சேலஞ்ச் பண்றாரு. போகுது பெயில் பெட்டிஷன் சார்ந்த விஷயங்கள் போகும்போது தான் இந்த இப்படி ஒரு விஷயத்தை இடிக்கு எதிராக மோடி அரசு பேசியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சத்தீஸ்கர் லிக்கர் ஸ்கேம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்னவா இருக்காருன்னா director of Chhattisgarh State Marketing Corporation Limited C S M C L, who is also a special secretary in the state excise department on அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்மகிட்ட மதுவிலக்கு ஆயத்தீர்வைன்னு ஒரு துறை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சத்தீஸ்கரில் ஒரு துறை இருக்குது, அதனுடைய ஸ்பெஷல் செக்ரட்டரியாக இருக்கார். இன்னும் சொல்ல போனால் நம்ம டாஸ்மாக் மாதிரி அங்கே அரசினுடைய மார்க்கெட்டிங் அந்த இது இது இருக்குது, அந்த நம்ம டாஸ்மாக் எப்படியோ அந்த மாதிரி அங்கே ஒரு அமைப்பு, அந்த மார்க்கெட்டிங் ஏஜென்சியினுடைய தலைமை பொறுப்பில் அவர் தான் இருக்கார், அதனுடைய டைரக்டராகவும் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவரை கைது பண்ணுறாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி ஊழல் பண்ணிருச்சு, அதனோட தொடர்புடைய ஒரு டைரக்டராக இயக்குனராக இருக்கிறாருன்னா ஆப்வியஸாக ஐஏஎஸ் கேடராக இருக்கணும், இல்லை அந்த மாநில சர்வீஸில் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் எழுதி வந்தவராக இருக்கணும். நம்ம இங்கே குரூப் ஒன் குரூப் டூன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வந்தவராக இருக்கணும். ஸோ இந்த அருண்பதி திரிபாதி அப்படிங்கிறவரை கைது பண்ணிடுறாங்க. இது கைது இல்லாமல் எப்படா எலெக்ஷனுக்கு முன்னாடியே பல வழக்குகளை போட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அவர் நீண்ட காலமாக இருக்கிறார். ஏன்னா உங்க உங்களுக்கு எலெக்ஷன் வருதுன்னு பல பேரையும் கைது பண்ணாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு ஆட்சி மாற்றம் வந்துருச்சு, ஆனால் ரொம்ப நாளாக ஜெயிலில் இருக்காங்க, வழக்கு விசாரணையே நடக்கலை. நீங்கள் வழக்கை விசாரிக்கவே மாட்டீங்க, ஒன்றும் குற்றவாளின்னு தண்டனை வாங்கி கொடுத்துட்டு தண்டனை காலத்தை ஜெயிலுக்குள்ளே விட்டால் பரவாயில்ல, வழக்கை விசாரிக்கவும் மாட்டீங்க. எத்தனை வருஷம் ஜெயிலில் இருப்பாருன்னா தெரியாது, எப்போ வழக்கு விசாரணை நடத்துவீங்கன்னா அதுவும் தெரியாது, எதுக்கு அவர் இருக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் பலரும் இப்போ பல வழக்குகள் அது முன்னுதாரணமாக வந்திருக்கிறது. Bail is the rule, jail is the exemption அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு பலரும் கொண்டு வராங்க. ஸோ அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, அவருக்கான விஷயத்த போகும்போது தான் இடி என்ன பண்ணுது, ஒரு அஃபிடவிட் போடுது. இடி போட்ட அஃபிடவிட்டுங்கிறது கிட்டத்தட்ட சாதகமாக இருப்பதை போல தெரிகிறது. மோடி அரசு கொந்தளிச்சிருச்சு. மோடி அரசினுடைய வழக்கறிஞர், நான் சொன்னேன் இல்லையா, அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல், துணை நிலை வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அரசினுடைய அரசு தரப்பு வழக்கறிஞர் செகண்ட் பொசிஷனில் இருக்கார். இப்போ கவர்மெண்ட்டுக்காக ஆஜரானா ஃபர்ஸ்ட் சாலிசிட்டர் ஜெனரல், இப்போ அட்டார்னி ஜெனரலுக்கான பவர் வேறு, அவர் எல்லா வழக்குகளுக்கும் போய் கவர்மெண்ட்டை ரெப்ரசென்ட் பண்ண மாட்டார். ஓகேவா? So solicitor general Tushar Mehta first, second இருக்கிறவர் எஸ் வி ராஜு தான். இது போக இன்னொருத்தர்லாம் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவர் போயிட்டு சொல்றாரு, இடி போட்டிருக்கக்கூடிய இந்த அஃபிடவிட் என்பது ஹாஃப் பேக்டு, அறவே காட்டுத்தனமானது, இதை நாங்கள் மோடி அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஃபைல்டு வித்தவுட் ப்ராப்பர் வெட்டிங், ப்ராப்பராக இதை பர்மிஷன் வாங்காமல் சேனலில் கேட்காம அவங்க அதை மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை அவர் சொல்லுகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். There is something hanky panky as far as my department is concerned. Without consultation, a half baked affidavit is counter has been filed even before we filed the appearance for it, A S G told as soon as the matter was taken. வழக்கை எடுத்ததும் வந்து அரசு தரப்புல சொல்லிடுறாங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைது செய்யப்பட்ட அருண்பதி திரிபாதி சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் மீனாட்சி அரோரா சொல்லக்கூடியது, இது வந்து ஏற்றுக்க முடியாது, இடி இதில் கேம் விளையாடுது, இடியை விட மோடி அரசு கேம் விளையாடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏதாவது காரணத்தை சொல்லி திரும்ப திரும்ப அவரை ஜெயிலுக்குள்ளேயே வச்சிருக்கணுங்கிறதுக்காக இந்த இதை செய்கிறாங்க, இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு மீனாட்சி அரோரா அதை மிக கடுமையாக நீதிமன்றத்திலேயே எதிர்க்கிறார்கள். இதில் ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க கிளப்புறாங்க. அஃபிடவிட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் அவர் சொல்கிறாரு கேட்கல அப்படின்னுட்டு மறுபடியும் அவர் சொல்கிறாரு. ஜட்ஜஸ் ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டுட்டாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னுட்டு. Justice Abhay S Oka, Justice Ujjal Bhuyan, Abhay Oka அவர்கள் சொல்கிறாரு, the counter must have been filed by your advocate on record. நீங்கள் இடி ஒரு அஃபிடவிட்னாலும் கூட அது யார் மூலயமா ஃபைல் பண்ணணும் அப்படின்னா அட்வொகேட் ஆன் ரெக்கார்டாக உங்களுடைய தரப்பு வழக்கறிஞர்னும் போது அவங்க அரசோட சம்மந்தப்பட்டவங்களா தானே இருக்கணும். மத்திய அரசு தான் இடிக்கு ஆப்வியஸாக வழக்கறிஞரை நீங்கள் டெலிகேட் பண்ணியிருப்பீங்க கேஸை பொறுத்து. ஸோ எப்படி நீங்கள் அப்படி சொல்ல முடியும் அப்படின்னு ஜட்ஜி கேட்குறாரு. ஏஎஸ்ஜி சொல்கிறாரு, நீங்கள் எங்கள் வக்கீலெல்லாம் தப்பு சொல்லிட முடியாதுங்க, இடி கிட்டேருந்து வந்ததுனால அவர் அப்படியே போட்டிருப்பாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இடி டைரக்டருக்கு நான் சொல்லியிருக்கேன் டு டிபார்ட்மெண்டல் என்கொயரி, இந்த மாதிரி அஃபிடவிட்டை போட்டது யார் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லி அவங்க மீது விசாரணை நடத்தணும்னு நான் இடி டைரக்டருக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம் மத்திய அரசுல இருந்து அப்படின்னும் குறிப்பிட்றாங்க. Kindly keep it on Tuesday, I want to check the affidavit. I personally told the director to institute a departmental enquiry. So நீங்கள் மூணு நாள் எனக்கு டைம் கொடுங்க, செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கை மறுபடியும் வைங்க. வேறு மத்திய அரசு மோடி அரசு கேட்கிறது, செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கை நீங்கள் மறுபடியும் வைங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து விசாரிக்க சொல்லியிருக்கோம், விசாரிச்சுட்டு என்ன நடந்துச்சு, யார் மேலே தப்பு, அஃபிடவிட்டை மாற்றி போடுறோமா இல்லையாங்கிறத நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னுட்டு ஆஃபீஸரை அன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்து நேரடியாக வந்து அந்த ஆஃபீஸரே ஆஜராகி என்ன நடந்துச்சு, என்ன குழப்பமாச்சுங்கிறத சொல்லுவார். I am sensing something fishy, let me make an enquiry from my side. நான் என்னுடைய தரப்பிலிருந்து, மோடி அரசின் தரப்பிலிருந்து இதில் உள்ளதை விசாரிச்சுட்டு உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன் அப்படின்னு அவர் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து என் தரப்பிலிருந்து நடந்திருக்கக்கூடாது, ஆனால் நடந்துருச்சு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இடியை தான் நீங்கள் குற்றம் சொல்லணுமே தவிர எங்கள் வழக்கறிஞரை சொல்லாதீங்க, இடிக்காக ஆஜரான அரசு சார்பிலான வழக்கறிஞர்களை தயவு பண்ணி குறை சொல்லாதீங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசுகிறாரு. ஆனால் இதை வந்து பெஞ்ச் வந்து இது பெரிய லெவலில் ஏற்றுக்கலை. மத்திய அரசு வழக்கறிஞர் இதை சொன்னாலும் கூட அன்கன்வின்ஸ்டா, இல்லை நீங்கள் என்னதான் சொல்கிறீங்கன்னு புரிஞ்சுதான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்கள் சொல்லாமல் இடி கொடுத்தாங்கன்னா அப்படியே உங்கள் அட்வொகேட் ஃபைல் பண்ணிடுவாரா, உங்ககிட்ட கேட்க மாட்டாரா, அது ப்ரொசீஜர் கிடையாது அப்படிங்கிறத கேட்குறாங்க. Advocate on record for E D files affidavit and now E D wants to say that it was filed without instruction. How can we accept that? Justice Abhay S Oka asked அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் செஞ்சு ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டுட்டு இல்லை நீங்கள் ஃபைல் பண்ணல, லேட் ஆகிடுச்சு, இன்னும் அதை முடிக்கலைன்னா அது வேற ஒரு நாங்கள் கொண்டு வந்து உள்ளே போடுவீங்க, போட்டுட்டு நாங்கள் எடுத்து வழக்கு விசாரிக்கிறதுக்கு போட்டதை ஏற்றுக்கிட்டு எடுத்து விசாரிக்க வந்தால் இல்லை இல்லை இது எங்களுக்கு தெரியாமல் நடந்துருச்சு, வேற யாரோ பண்ணிட்டாங்க, உள்ளே ஏதோ வேலை நடந்துருச்சுமீங்க, இந்த விளையாடிக்கிட்டு இருக்கீங்களாங்கிற இடத்துக்கு தான் அது நகருது.
இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, வெரிஃபிகேஷன் இல்லாமல் வந்துருச்சு அப்படின்னு மறுபடியும் சொல்லுகிறார். பெஞ்ச் அதை மூவ் பண்ணிட்டு அட்வொகேட் ஆன் ரெக்கார்டை வந்து அப்பியர் ஆக சொல்லி சொல்லியிருக்காங்க. இடி தரப்பில் அந்த அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணது யாரோ அவர் வர சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை கன்சிடர் பண்ணுறோம், இது வந்து ரொம்ப சீரியஸ் இஷ்யூவாக இருக்கிறது. நீங்கள் இப்படியெல்லாம் போட்டுட்டு கோர்ட்டில் ஒரு இதை சொல்லிவிட்டு அப்புறம் நான் சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாமல் வந்துருச்சு, நாங்கள் அதை அப்படி சொல்லணும்னு நினைக்கல, வேற யாரோ எங்கள் இதில் விளையாட்டாங்க, எங்கள் இதில் பேரில் வேற யாரோ போட்டாங்க, இல்லை போட்டதில் வேற இது இருக்குது, நாங்கள் அதை ஏற்றுக்கல, இப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு அரசே இப்படி பண்ணுவது என்பது ஒரு தனிநபர் அவங்க வழக்கு இருக்குது, இப்போ ப்ரைவேட் பெட்டிஷனர்ஸ் போய் சொல்கிறாங்க. சில நேரங்களில் வழக்கறிஞர்களே இது தவறான தகவலை கோர்ட்டு கொடுக்குறாங்க, நீதிமன்றம் அதையே கடுமையாக கண்டிக்குது, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாங்க. கோர்ட்டை மிஸ்லீட் பண்ணி போய் சொல்லி ஜாமீன் கேட்பது இப்படியான விஷயங்கள் பண்ணால் தண்டனை எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க வாதாடுவதற்கான சில குறுகிய கால தடையோ இல்லை அந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணுறாங்க சில அட்வொகேட்ஸ்க்கே. ஆனால் அரசே அப்படி பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் தானே, உங்கள் கவர்மெண்ட் தானே, உங்களோட ஏஜென்சி தானே அப்படிங்கிற இடம் தான் அந்த இடத்துல வருது. ஸோ அது வந்து ரொம்ப சீரியஸான இஷ்யூவாக கவர்மெண்ட் அப்படி பண்ணுறதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார்கள். செகண்ட் டைம் எடுக்கும் பொழுது ஏஓஆர் அப்பியர் ஆகி ஏஓஆருக்கு டைரக்ஷன் கொடுத்தாச்சு. கவுண்டர் அஃபிடவிட் அப்படிங்கிறத பார்க்கும்போது shocked as to how E D could then seek the retract from the affidavit, Justice Oka exclaimed, how can you disown the counter now, what is this going on? அவர் என்ன சொல்றாரு, ஏஓஆர் அப்பியர் ஆகி டிபார்ட்மெண்ட் கிட்ட இருந்து நான் கேட்டுட்டு தாங்க இதை போட்டேன், இடியில் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் இதை போட்டேன்னு மத்திய அரசு நேரடியாக அவர் சிக்க வைத்து விடுகிறார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படின்னா சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய என்ன டேரக்டாக இடி அப்படின்னும் போது நமக்கு ரெண்டு விஷயம். சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய பாஜக அரசு இடியை ஆப்வியஸாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது நேரடியாக எங்கே வரும் அப்படின்னா பாஜக அரசுக்கு கீழே தான் பிரதமர் மோடி அப்படிங்கிறவரை விடவும் கூடுதலாக அமலாக்கத்துறை அநேகமாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கீழே வரலாம். சிபிஐனுடைய டைரக்டர் ரிப்போர்ட்டிங் சீஃப் வந்து பிரதமருக்கு பண்ணுவாங்க. பிரதமர் நினைச்சா இடியினுடைய விஷயங்களையும் ஃபஸ்ட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத பைபாஸ் பண்ணி தூக்கிட்டு போகலாம். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா அவங்க ஃபைல் பண்ண ஒரு அஃபிடவிட், இடி ஒரு முடிவு எடுக்குது, ஒரு ஒரு வழக்கு அதில் முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதை மோடி அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதை தாண்டி இடி அவங்ககிட்ட கேட்டுக்காம அவங்க ஒரு அஃபிடவிட் போட்டிருக்காங்கிறது தான் இதன் மூலமாக வெளியில் தெரிய வருகிறது. இப்போ இடிகிட்ட நான் கேட்டு தான் பண்ணேன்னு அட்வொகேட் சொன்ன உடனே ஜட்ஜி கேட்குறாரு, நீங்கள் இப்போ எப்படி கவுண்டரை கேட்க முடியும், அவர் யாரையோ கேட்காம போட்டார், நீங்கள் நான் கேட்டுட்டு தான் போட்டேன்னு உங்கள் வக்கீலே சொல்கிறார், இடியினுடைய வழக்கறிஞரே, என்ன நடக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அவர் வந்து அஃபிடவிட்டில் சில அவர்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னும் போது கவுண்டர் அஃபிடவிட் ஏஓஆர் போட்டுட்டாருன்னும் போது கோர்ட் இதை அனுமதிக்காது, ஃபைல் பண்ணப்பட்டது பட்டது தான், அதை நாங்கள் அதை மாற்றுவதற்கு இதற்கு மேல் நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது. ஏன்னா வழக்கறிஞர் நான் கேட்டுட்டு தான் போட்டேன்னுட்டாரு. ஸோ நீங்கள் மத்திய அரசின் சார்பில் அதை சேலஞ்ச் பண்ணீங்கனாலும் கூட நாங்கள் அதை மாற்ற அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ ஏஎஸ்ஜி என்ன சொல்கிறாரு, matter may be proceeded with. At this point Justice Oka lamented that submission made by A G had expired in amount to casting aspersions on the A O R. நீங்கள் வந்து ஏஓஆர் வந்து சரியாக நடந்துக்கல அப்படிங்கிறத குறிப்பிட்றீங்க.
அதாவது இடியினுடைய வழக்கறிஞராக வந்தவர், அவர் வந்து கேட்டு ஒழுங்காக கேட்டு நடந்துக்கலன்னு குற்றச்சாட்டு. ஆனால் அவர் மேலே தப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இதை நீங்கள் எப்படி இது பண்ண முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு அவர் கேள்வியாகவே எழுப்புகிறார். அவர் ஒருவேளை செய்யவில்லை என்று சொன்னால், அவர் ஒழுங்காக செய்யலைன்னா அவரை நீங்கள் ப்ளேம் பண்ணணும். ஆனால் அவர் மேலே தப்பு இல்லை, இடி மேலே தான் தப்புன்னு இடியை வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட்டாக நீங்கள் பிரித்து வைக்கிறீங்களா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கோர்ட் பெட்டிஷனருடைய மற்ற விஷயங்களை கேட்டுட்டு கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்களாக the period spent in custody in the instant case was not eighteen months as claimed earlier. Noticing the same, the bench expressed that it would have applied the ruling in Senthil Balaji case if the custody period was over one year. However, the same not being the case, the matter would require hearing. Accordingly, the case was fixed for final hearing on February five. So இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி கேஸில் அவங்க சொல்லிட்டாங்க, ஓராண்டை கடந்த சிறையில் இருந்தால் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இவருக்கான விடுதலை அப்படின்னா அவர் போன ஜனவரி அப்படிங்கிறது இப்போ ஆக்சுவலாக நான் சொல்லும் பொழுது சத்தீஸ்கரில் ஐந்து மாநில தேர்தல் அப்படின்னா அது இந்த ஆண்டு இல்லை, போன ஆண்டு அப்படிங்கிறது. போன ஆண்டுன்னா அதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு எண்டில் நடந்தது. ஸோ அதுக்கு அதுக்கு முன்னாடி அவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னும் போது அதுக்கு தகுந்த மாதிரியான ரூலிங்ஸ் அங்கே வைக்க முடியும். பட் இதில் வேறு சில இந்த வழக்குக்குன்னு சில ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்குது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி நாங்கள் இதை முழுமையாக விசாரித்து அவருக்கான பிணை, ஜாமீன் மற்ற விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஸோ இது ரொம்ப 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 ஒரு குரூஷியலான முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, அமலாக்கத்துறை மோடி அரசுக்கு தெரியாமல் அல்லது மோடி அரசிடம் ஒப்புதல் வாங்காமல் ஒரு கவுண்டர் அஃபிடவிட்டை போட்டிருக்காங்களாங்கிற கேள்வி இருக்குது. இதில் எங்கே பிரச்சனை வரும்னா, ரிப்பீட்டடாக மோடி அரசு, குறிப்பாக இடி, ம மத்திய அரசினுடைய இந்த ஏவலின் காரணமாக பலரை கைது பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க திரும்ப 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 கொட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க, திரும்ப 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 கண்டிக்கப்படுகிறார்கள். அப்போ ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கான அந்த மரியாதை போகுது அப்படின்னும் போது சில வழக்குகளில் அவங்க லூஸ் விடணும்னு நினைப்பாங்க. எப்படியும் கோர்ட்டே ரிலீஸ் ஜாமீனில் அனுப்பும் போது அதை நம்ம மறுப்பு இல்லைன்னு தெரிவிச்சுட்டா என்ன, நீங்கள் மறுத்து அதை ஏற்றுக்க முடியாதுன்னு கோர்ட்டு நிராகரிச்சு ஏன் தூக்கி போடணுங்கிற இடத்துக்கு அமலாக்கத்துறை இப்போது வந்து விட்டதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அரசுக்கு தெரியாமல் ஒரு அஃபிடவிட்டை போடுறாங்க அப்படின்னா நீதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ இவங்களுக்கும் மேலே இருக்கக்கூடிய பிரதமர் மோடியோ அவங்க கட்டுப்பாட்டில் அமலாக்கத்துறை இல்லையா? அமலாக்கத்துறை ஒரு ஸ்பெஷல் சிபிஐ மாதிரி ஒரு ஸ்பெஷல் போலீஸாக மாறிடுச்சா, சுப்பீரியராக மாறி தனியாக நிற்கிதா அப்படிங்கிற கேள்வியும் இந்த இடத்தில் எழுந்திருக்கிறது. பாப்போம் இந்த அடுத்தடுத்த கட்டங்களை எப்படி போகிறது. ஒரு வருஷத்தை கடந்தவர் சிறையில் இருக்கார் அப்படின்னா அவருக்கு அவரை விடுவிப்பது அப்படிங்கிறது ஆப்வியஸாக அவருடைய உரிமையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் வழக்கை நாங்கள் எப்போது நடத்துவோம் என்றே சொல்லாமல் ஒருவரை சிறையில் வைத்திருப்பது என்பது எந்த காலத்திலும் ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிற இடத்திலிருந்து நம்ம இதை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. பாப்போம் அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுதுன்னு. தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.